குணங்கள், சீதையினுடைய பெண்களுக்குரிய குணங்கள் அழகு, அறிவு, அன்பு, பாசம், பரிவு, பற்று என்று ஏகப்பட்ட குணங்கள். இந்த குணங்கள் எல்லாம் தாம் சீதையை அடைய வேண்டுமே என்று தமக்குள் போட்டி போடுகின்றனவாம். அப்படிப்பட்ட பேரழகி, நல்ல குணம் பொருந்தியவள் சீதை. கங்கை ஆறு இருக்கிறது, முதலில் மேலோகத்தில் தான் இருந்தது. அந்த கங்கை ஆறு பூமிக்கு வந்தவுடன் பூமியில் உள்ள மற்ற ஆறுகளுக்கெல்லாம் பொலிவு குறைந்தது போல சீதாதேவி பூமிக்கு வந்தவுடன் மற்ற பெண்கள் எல்லாம் பொலிவிழந்து காணப்பட்டனர். குணங்களை என்று கூறுவது கொம்பினை சேர்ந்து அவை உய்ய பிணங்குவன, பிணங்குன சண்டை, பிணங்குவன அழகிவளை தவம் செய்து பெற்றதுதான். அழகு தவம் செய்து இவாழ்கிட்ட வந்து ஒட்டிட்டு இருக்குது. பிணங்குவன அழகிவளை தவம் செய்து பெற்றதுதான். கணங்குடையாள் எழுந்ததன்பின் கதிர்வானின் கங்கையனும் அணங்கிழிய பொலிவிழந்த ஆரத்தார் வேறுள்ளார் என்று கம்பர் பாடுகிறார். வேதவதி என்று ஒரு முனிவரின் மகள் வேதவதி. அந்த வேதவதி தான் சீதை என்று சொல்வார் வால்மீகியும் கம்பனும் அதை தான் சொல்கிறார். குசத்துவ முனிவர் என்று ஒரு முனிவர் இருந்தார். அவர் வேதம் ஓதுகையில் வேத சொரூபமாக பிறந்தவள் வேதவதி. அவளுடைய அழகு அழகினை கண்டு தேவர்களெல்லாம் அவளை மணக்க ஆசைப்பட்டனர். ஆனால் அவளோ யவ்வனம் என்ற காட்டில் மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்தாள். கைலிங்கிரியை புரட்டி போட்டுவிட்டு சிவபெருமானால் விரலால் அழுத்தப்பட்டு ஐயோ குய்யோ முறையோ என்று சத்தம் போட்டு திருப்பி போகும் வழியில் ராவணன் இவளை பார்க்கிறான். இவளது பேரழகில் அவன் மனதை பறிகொடுத்து இவளை வலிய தொடுகிறான். அப்பொழுது அவள், என்னை நீ வலிய தொட்டதனால் உன் சாவுக்கு நானே காரணமாவேன், உன் மரணத்திற்கும் உன் கிளை சுற்றம் உன் நகரம் அத்தனையும் அழியும்படி நான் பிறப்பேன் என்று சொல்லி அவள் நெருப்பிலே விழுந்து விடுகிறாள் வேதவதி. அந்த வேதவதிதான் சீதை என்று சொல்கிறார். இன்னொரு கதை இன்னொன்று இன்னொன்றும் இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், ராமாயணம் பத்தொன்பது ராமாயணம் என்று. அந்த பத்தொன்பது ராமாயணத்தில் ஆனந்த ராமாயணம் என்று இருக்கிறது. அதில் உள்ள ஒரு கதைப்படி சீதை ராவணனுக்கு மகள் என்று அந்த கதை சொல்கிறது. எப்படி என்றால், பத்மாட்சன் என்று ஒரு அரசன் இருந்தான். பத்மாட்சன். அந்த பத்மாட்சன் என்ற அரசன் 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 என்ன செய்தான்? மகாலட்சுமியே தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்று தவம் செய்தான். அதன் பயனாக அவனுக்கு மகாலட்சுமி மகளாக வந்து பிறந்தாள். அந்த குழந்தைக்கு பத்மாவதி என்று பெயரிட்டு அவள் வளர்ந்து வருகிறாள் பத்மாவதி. அப்பொழுது அசரீரி சொல்லியது, தேகமெல்லாம் வானத்து நீல நீல நிறத்தை பூசி சந்தனமாக பூசி வருபவனே இவன் இவளுக்கு மணாளன் என்று அந்த அசரீரி சொல்லிற்று. இப்படி இருக்கும்போது ஒரு ராவணன் திக்விஜயம் செல்கிறான். ராவணன் திக்விஜயம் என்றால் மற்றவர்களுக்கு எல்லாம் திக் திக் என்கிற விஜயம். அது ராவணன் திக்விஜயம் செய்யும் பொழுது பத்மாட்சன் பத்மாட்சனிடம் சண்டைக்கு வந்துவிட்டான். சண்டையில் பத்மாட்சனை ஜெயித்து பத்மாட்சன் அந்த ராஜா செத்து விட்டான். இந்த பத்மாவதி தனியாக இருந்தவுடன் அவளை தன் வலிய தொட்டான். அப்பொழுது அவள் சொன்னாள், உன் மகளாக வேண்டிய என்னை நீ வலிய தொட்டதனால் நான் உனக்கு மகனாகவே பிறந்து உன்னை அழிப்பேன் என்று அவள் சபதம் எடுத்து நெருப்பில் விழுந்து உயிரை விட்டுக் கொண்டாள். மண்டோதரி ராவணனுக்கு ஒரு வினோத பழக்கம். ராவணனுக்கு யார் யார் எந்தெந்த முனிவர்கள் இவர்களை கொல்லுகிறானோ அவர்களுடைய ரத்தத்தில் ஒரு துளி எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் சேமித்து வைப்பான். அந்த பாத்திரத்தை பக்குவமாக பாதுகாத்து வந்தான். ரொம்ப ரகசியமாக, யாருக்கும் தெரியாமல் அதை அவன் பாதுகாத்து வந்தான். யமதர்மனோடு இவன் சண்டை போட போகும் பொழுது மண்டோதரியிடம் அந்த பாத்திரத்தை கொடுத்து, இதை பத்திரமாக பார்த்துக்கொள், யாரிடமும் காட்டாதே, இதை பற்றி யாரிடமும் சொல்லாதே என்று பல இதை சொல்லிவிட்டு அவன் கிளம்பி போய்விட்டான். மண்டோதரிக்கு அப்பொழுது இளம் வயது. அவளுக்கு இவன் ஒன்றும் பார்க்காதே சொல்லாதே என்றவுடன் இவளுக்கு அதிலே ஒரு ஆசை ஏற்பட்டுவிட்டது. இது என்னதான் இருக்கு என்று பார்ப்போம் என்று பாத்திரத்தை திறந்தாள். உள்ளே ஏதோ பொருள் இருக்கிறது என்று அது என்ன என்று அதை லேசாக நாக்கில் வைத்தால் உள்ளே குடித்து விட்டாள். ஒரு துளி. அவள் குடித்த துளி என்னானது, அதுவே உள்ளே போய் அது ஒரு சிசுவாகி குழந்தையாக பிறந்தது. குழந்தை எந்த குழந்தை? நான் மகளாக பிறந்து உன்னை கொல்வேன் என்று சொல்லியிருக்கிறாள் அல்லவா பத்மாவதி. அவளே வந்து மகளாக பிறந்திருக்கிறாள். இதை பார்த்த மண்டோதரி அவமானத்திற்கு அஞ்சி அந்த குழந்தையை ஒரு பேழையில் வைத்து அடைத்து கடலில் போட்டு விட்டு விட்டாள். அந்த கட அந்த பேழைதான் ஜனகராஜாவிற்கு அவருடைய யாக மண்டபத்தில் கிடைத்தது. அதுதான் சீதை என்கிறது. ஆகவே ராவணனுக்கு சீதை மகள் என்கிறது ஆனந்தராகம்.